الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد، فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. وقال رسول الله صلى الله عليه وسلم: لو كان موسى حيا لا يسعه إلا اتباعي، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனை இந்த பூமியில் படைத்து மனிதன் சரியான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நபிமார்களினுடைய தொடரை அல்லாஹ் ஏற்படுத்தினான். நபிமார்கள் அனுப்பப்படாத எந்த ஒரு இடமும் இல்லை. உலகத்தின் எல்லா பாகங்களுக்கும் நபிமார்கள் அனுப்பப்பட்டு விட்டார்கள். ஒரு இடத்தில் அல்லாஹ் அல் குர்ஆனில் நபிமார்களினுடைய வருகையை தொட்டு இப்படி பேசுகிறான். கூலு ஆமன்னா பில்லா, நீங்கள் முஃமின்களே, நீங்கள் இப்படி சொல்லுங்கள், நாங்கள் அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டு விட்டோம். வமா உன்சில இலைனா, எங்களின் பக்கம் இறக்கப்பட்ட வேதங்களை கொண்டும் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். வமா உன்சில இலா இப்ராஹீம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் மீதும் இறக்கப்பட்ட வேதங்களை கொண்டும், வ இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், வ இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், வ யஅகூப் அலைஹிஸ்ஸலாம், வல் அஸ்பாத், இன்னும் சில சுஹஃபுகள் ஏடுகளை கொண்டும் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று முஃமின்களே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் சில விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை சொல்லி காட்டுகிறது.
ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அல்லாஹ் ஒரு நபிமாரை அனுப்புவது வழமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி, அவர்கள்தான் நபிமார்களினுடைய தொடரை முடித்து வைக்கக்கூடியவர்கள். எனவே இந்த இறுதி நபிக்கு சிறந்த சிறப்பை அல்லாஹ் கொடுப்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த நபியின் உம்மத்திற்கு நிறைய சிறப்புகளை அல்லாஹ் தந்திருக்கிறார். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், வெளியாக்கப்பட்ட சமுதாயத்தில் இந்த உம்மத்தை சிறந்த உம்மத்தாக நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அனுப்பப்பட்ட வேதங்களிலேயே அல் குர்ஆன் தான் சிறந்த வேதம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அனுப்பப்பட்ட நபிமார்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த நபி என்பதாக வேதம், நபி, உம்மத் மூன்று விஷயங்களையும் அல்லாஹ் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். வேதங்களில் மிகச் சிறந்த வேதம், உம்மத்தில் சிறந்த உம்மத், அதே போலத்தான் நபிமார்களிலேயே சிறந்தவர்களாக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஏற்படுத்தினான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுவதை தொட்டு எல்லா நபிமார்களும் தங்களுடைய கூட்டத்திற்கு அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். தன் கூட்டத்திற்கு உணர்த்தாத எந்த ஒரு நபியும் கிடையாது. ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய கூட்டத்திற்கு தன்னுடைய முஹம்மதுடைய வருகையை பற்றி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை அல்லாஹ் அல் குர்ஆனில் இப்படி பதிவு செய்வான். ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், யா இறைவா, இந்த உலகத்தை விட்டு நான் செல்லவிருக்கிறேன், எனவே எங்களுடைய சந்ததியிலிருந்து ஒரு தூதுவரை எங்களுக்கு நீ அனுப்பி வைப்பாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவை அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறார். இப்படியாக ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய கூட்டத்திற்கு முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பற்றி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வருகையை எல்லா கூட்டத்தினரும் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்களா? அல்லாஹ் அல் குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லுவான், யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். இந்த யூதர்கள், பனி இஸ்ரவேலர்கள் ஒவ்வொரு நபிமார்களையும் எதிர்பார்ப்பார்கள். அதிலே இறுதி தூதரை அவர்கள் ரொம்ப எதிர்பார்த்தார்கள். எந்த அளவுக்கு வருகிறது என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் எப்படி அறிந்து வைத்திருப்பார்களோ அதைவிட அதிகமாக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை எதிர்நோக்கி எதிர்பார்த்து இருந்தார்கள். பெருமானாரினுடைய அடையாளங்கள் ஒவ்வொன்றையும் அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள்.
எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை அல்லாஹ் யூதர்கள் இஸ்ரவேலர்களை விடுத்து அரபு குலத்தை அல்லாஹ் தேர்வு செய்தானோ அவர்கள் வெறுக்க ஆரம்பித்தார்கள். முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராகரித்ததோடு மாத்திரமல்ல, அவர்கள் தௌராத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தில் முஹம்மதினுடைய அடையாளங்களை தெரிந்து கொண்டு முஹம்மது பிறப்பதற்கு முன்னதாகவே அவர்களை கொலை செய்துவிட வேண்டும் என்றெல்லாம் யூதர்கள் திட்டம் தீட்டினார்கள். வரலாறு பேசும். ஒரு கூட்டம் திட்டம் தீட்டியது, இன்னொரு கூட்டம் முஹம்மதினுடைய அடையாளங்கள் தௌராத்தில் இருந்ததை பார்த்து கடைசி நபி தூதர் அரபுலக தேசத்திலே அந்த பாலைவன பகுதியில் தான் பிறப்பார்கள் என்று அவர்கள் கணித்து யஸ்ரிப் என்ற தேசத்தில் போய் குடியமர்ந்தது. அல்லாஹ் அல் குர்ஆனில் ஒரு இடத்தில் பேசுவான். துப்பா என்னும் சொல்லக்கூடிய ஒரு அரசரை பற்றி அல்லாஹ் ஒரு குர்ஆனில் ஒரு வார்த்தையில் சொல்லி முடிப்பான். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள், சுமார் பெருமானார் பிறப்பதற்கு 400 வருடங்களுக்கு முன்னதாக அன்றைய நேரத்தில் இருந்த மக்காவிற்கு யஸ்ரிப் என்று பெயர் வைத்தார்கள். யஸ்ரிப் தேசம் என்று அழைக்கப்படும். மக்கானா தெரியாது. அந்த நேரத்தில் துப்பா என்னும் அரசன் அந்த யஸ்ரிப் தேசத்தை படையெடுத்து வருகிறான். படையெடுத்து வந்து அந்த மக்களை கொன்றொழித்து விட்டு அந்த யஸ்ரிப் நாட்டை கைப்பற்றுவதற்காக வேண்டி இருக்கும் பொழுது உயிரோடு எஞ்சியிருந்த சில பனி இஸ்ரவேலர்களை சார்ந்த கூட்டத்தில் மக்கள் எல்லாம் வந்து அந்த துப்பா அரசரிடம் முறையிடுகிறார்கள். அரசரே, எங்களை என்ன வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள், நாங்கள் அனுமதி அளிக்கிறோம். எங்களுடைய பொருள் வேண்டுமா, உடைமைகள் வேண்டுமா, செல்வங்கள் வேண்டுமா, அனைத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இங்கிருந்து மட்டும் சென்று விட என்று சொல்லிவிடாதீர்கள். நாங்கள் இந்த நாட்டில் தான் இருப்போம், யஸ்ரிப் தேசத்தில் தான் இருப்போம். காரணம் என்ன? இறுதி தூதர் முஹம்மது என்று சொல்லக்கூடிய ஒரு பாலகர் இந்த மண்ணில் தான் பிறக்கப் போகிறார் என்று தௌராத்தில் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். எனவே எங்களை தயவு செய்து எங்களை இங்கிருந்து விரட்டி விடாதீர்கள் என்று துப்பா என்று சொல்லக்கூடிய மன்னருக்கு அங்கிருந்த யூதர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். ஆச்சரியப்பட்டு போனார் துப்பா என்ற மன்னர். இன்னும் பிறக்காத ஒரு தீர்க்கதரிசிக்காக வேண்டி, இறுதி தூதர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்காக வேண்டி இந்த ஊர் மக்களை எதிர்பார்த்து இருக்கிறீர்களே, இதை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் அவர்கள் வந்துவிட்டால் நான் அவர்களுக்கு சலாம் சொன்னேன் என்று சொல்லிவிடுங்கள். நான் ஒரு வீடு ஒன்றை தருகிறேன், நீங்கள் அந்த வீட்டில் முறை வைத்து தங்கி முஹம்மது என்று பாலகர் ஒரு கால் பிறந்து விட்டால் அவருக்கு நான் கொடுத்த அன்பளிப்பாக இருக்கட்டும் என்று ஒரு நபரை அழைத்து அவருடைய கையில் ஒரு வீட்டினுடைய சாவியை அரசர் கொடுக்கிறார்.
இது முறை வைத்து மாறி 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 வருகிறது. எந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்களோ அந்த மக்காவின் தேசத்திலே, மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த பிறகு யஸ்ரிப் என்ற அரசர் கொடுத்த வீடு இப்பொழுது அபு அய்யூபுல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு சந்ததிகளாக தங்கிக் கொண்டு வந்ததே வீடு. கொட்டகையை பெருமானார் மதீனாவிற்குள் அனுப்பிய பொழுது நேராக ஒட்டகை சென்று அபு அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹுடைய வீட்டின் முன் நின்றது. எந்த வீடு தெரியுமா? பெருமானார் பிறப்பதற்கு 400 வருடங்களுக்கு முன்னதாகவே அந்த மக்கள் பெருமானாருடைய வருகையை எதிர்பார்த்து இருந்ததை பார்த்து வியந்த அரசர் கொடுத்த வீட்டின் முன் பெருமானார் அனுப்பிய ஒட்டகம் நின்றது என்றால் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை அனுப்பப்பட்ட எல்லா வேதங்களிலேயும் அல்லாஹ் சொல்லி முடித்து விட்டான். எல்லா வேதங்களும் முஹம்மதுனுடைய பிறப்பை பற்றி பேசும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனில் அல்லாஹ் நிறைய இடங்களில் சொல்லி காட்டுகிறார். இந்த வேதங்களை பற்றி சொல்லுவாங்க. யூத வேதமாக இருக்கட்டும் தௌராத், கிறிஸ்தவ வேதம் பைபிளிலே புதிய ஏற்பாடாக இருக்கட்டும் பழைய ஏற்பாடாக இருக்கட்டும், இந்து சமய வேதங்களில் பகவத்கீதை, ரிக், யஜுரு, சாமம், அதர்வன வேதமாக இருக்கட்டும், பௌத்த மதத்திலே அதே போல பாரசீக மதங்களில் இருக்கக்கூடிய வானலோக எல்லா வேதங்களிலேயும் பெருமானாரை பற்றிய முன் அறிவிப்பை அல்லாஹ் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தார். தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தார். அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லப்பட்ட அத்துணை அடையாளங்களும் இருக்கக்கூடிய எல்லா வேதங்களிலேயும் அல்லாஹ் சொல்லி முடித்து விட்டார். ஒரு இடத்தில் அல்லாஹ் அல் குர்ஆனில் இப்படி பேசுவார், அல்லதீன யத்தபிஊன ரசூலன் நபியல் உம்மியல்லதி யஜிதூனஹு மக்தூபன் இன்தஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல். அவர்கள் எப்படிப்பட்ட தூதரை அவர்கள் பின்பற்றுவார்கள் தெரியுமா? மக்தூப் அல் உம்மி அல்லதி, படிக்காத ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு தூதுவரை அவர்கள் பின்பற்றுவார்கள் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. உம்மி என்ற வார்த்தையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல் குர்ஆன் பயன்படுத்துகிறது. உம்மி என்று சொன்னால் எழுதவும் படிக்கவும் தெரியாத ஒரு அரபு தேசத்திலிருந்து வந்த ஒரு நபரை தீர்க்கதரிசியாக அல்லாஹ் மாற்றினான் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தையை அல் குர்ஆன் பதிவு செய்கிறது. இந்த விஷயத்தை அல்லாஹ் பைபிளிலேயும் குறிப்பிட்டிருந்தான். முன் உண்டான வேதமாக இருந்த தௌராத் என்னும் சொல்லக்கூடிய வேதங்களாக இப்பொழுது பெயர் மாற்றப்பட்டு இருக்கக்கூடிய பைபிளிலேயும் அல்லாஹ் குறிப்பிட்டிருந்தான். பைபிள்ல ரெண்டு விதமாக இருக்கு. ஒன்று புதிய ஏற்பாடு, இன்னொன்று பழைய ஏற்பாடு. பைபிளிலே உபகாசம் 18:18 என்ற அத்தியாயத்திலே பரிசுத்த ஆவியாக இருக்கக்கூடிய ஒரு மாதா பரிசுத்த ஆவி தன்னுடைய கிறிஸ்து அரசரிடத்தில் பேசிய விஷயத்தை உபகாயத்தில் 18 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மை போல் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களுடைய சகோதரர்களிலிருந்து நாம் உண்டு பண்ணுவோம், அவர்கள் என் வார்த்தைகளை அவர் வாயில் நான் அருளுவேன் என்று பேசிய தீர்க்கதரிசி பேசிய வாசகம் பைபிளில் பதியப்பட்டிருக்கிறது. அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மக்களுக்கு சொல்லுகிறார்கள், என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி வெகு சீக்கிரம் வரவிருக்கிறார், அவர் தன்னுடைய வார்த்தைகளை நான் சொல்லுவதைப் போல ஒரே இறைவனை வணங்க வேண்டும், ஒரே கடவுளை ரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் தன் மக்களுக்கு சொல்லுவார் என்ற விஷயத்தை பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, வானுலோகமான வேதமான எல்லா வேதங்களிலேயும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய முன் அறிவிப்பை அல்லாஹ் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தான். எசியா என்னும் புத்த மத வேத நூல், அந்த நூலிலே பெருமானாரை பற்றிய முன் அறிவிப்பு எவ்வளவு அழகாக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது தெரியுமா? அவருக்கு எழுத படிக்க தெரியாது என்ற ஒரு வார்த்தை முன் வேதங்களில் அல்லாஹ் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வந்தார். அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்க தெரியாத ஒரு புஸ்தகத்தை அவரிடத்தில் கொடுத்து நீ இதை வாசி என்று சொன்னால் அவர் எனக்கு வாசிக்க தெரியாதே என்று அவர் சொல்லுவார். எசாயா என்னக்கூடிய புத்தகத்தில் 29 அத்தியாயம் 12வது வசனத்தில் யூத மத புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு புத்தகத்தை அவர்கிட்ட கொடுத்து இதை நீ படி என்று சொன்னால் அவருக்கு படிக்க தெரியாது என்று அவர் சொல்லுவார். அவர் ஒரு தீர்க்கதரிசி. நம்முடைய புகாரியுடைய கிதாபிலும் கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையிலே இருக்கும் பொழுது, தனிமையில் இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் முதல் கட்டமாக அவர்களை கட்டித் தழுவுவார்கள். வஹி இறங்க ஆரம்பிக்கக்கூடிய நேரம், இக்ரா யா முஹம்மத், நீ ஓது படி என்று சொல்லும் பொழுது பெருமானார் பயன்படுத்திய முதல் வார்த்தை அனலா பிகாரியின், எனக்கு ஓதத் தெரியாதே, எனக்கு படிக்க தெரியாதே என்று சொன்ன வாசகத்தை எசியா என்னுடைய யூத புத்த மத வழிபாட்டினுடைய புனித நூலில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எல்லா வேதங்களிலேயும் பெருமானாரை பற்றிய முன் அறிவிப்பை அல்லாஹ் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். எந்த ஒரு வேதத்திலேயும் அல்லாஹ் விடவில்லை. பைபிளில் நாம் சொன்னதைப் போல புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு இரண்டிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முஹம்மதை பற்றிய அத்துணை விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லி முடித்தான்.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அந்த பைபிளிலே இருக்கக்கூடிய அத்தியாயம் 5 வசனம் 6 சொல்லப்பட்டிருக்கிறது. ஹிக்கோ மாமிசன்கின் வில்கோ முஹம்மதன் வகோ வசீஹினை பைன ஜெருசூலம் என்ற வார்த்தை பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன அர்த்தம் தெரியுமா? அது என்ன அர்த்தம் தெரியுமா? ஆம், அவருடைய வாய் மிகவும் நறுமணமானது. இறுதி காலத்தில் வரக்கூடிய தீர்க்கதரிசியினுடைய வாய் மிகவும் நறுமணமானது. இது ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் மிஸ்வாக் செய்து கொண்டே இருப்பார்களாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ரசூலுல்லாஹ் மிஸ்வாக் செய்வார்கள். ஒரு நேரத்தில் ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், நீங்கள் தொடர்ந்து மிஸ்வாக் செய்து கொண்டே இருக்கிறீர்களே. பெருமானார் சொல்லுவார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அடிக்கடி வஹி கொண்டு வருவதின் காரணமாக எனது வாயில் துர்நாற்றம் ஏற்படுவதை நான் வெறுக்கிறேன். லவ்லா அஷுக்கோ அலா உம்மத்தி, எனது உம்மத்திற்கு மட்டும் கஷ்டம் ஏற்படாது என்று இருக்குமேயானால் எனது உம்மத்தில் ஒவ்வொரு நபரும் தொழுகைக்கு முன்னால் மிஸ்வாக் செய்வதை நான் கடமையாக்கி இருப்பேன் என்றார்களே. இந்த விஷயத்தை அல்லாஹ் முன்னதாகவே முன் வேதங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய வாய் மிகவும் நறுமணமானது. அவர் முழுக்க மிக மிக அழகான தோற்றத்தில் இருப்பார். மூன்றாவது, அவர் அன்பிற்குரியவர், அவர் தமது நண்பர்களோடு வருவார் என்று பைபிளினுடைய பழைய பகுதியில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி இருக்கிறானேயானால், பைபிளில் எத்தனை மாற்றங்கள் செய்தாலும் கூட சில விஷயங்களை மறக்க முடியாத, மறைக்க முடியாத அடையாளங்களை அல்லாஹ் தொடர்ந்து காட்டிக்கொண்டுதானே இருக்கிறார். ஜெருசூல பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய வார்த்தையை பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தனை அடையாளங்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நிதர்சனமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. புதிய ஏற்பாட்டில் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவாக இன்றைக்கு கிறிஸ்தவ மதம் முழுவதும் கிறிஸ்தவ உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்று சொல்லுவார்கள். பிதா சுதன் பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவி என்று சொன்னால் அவர்கள் தன்னுடைய ரப்பு என்று சொல்லக்கூடியவர்கள். ரப்பு தான் கடவுளாக மாறி மனிதனுடைய பாவத்தை அழிப்பதற்காக பூமியில் மனித அவதாரத்தை எடுத்துக்கொண்டு வந்தவன் என்று அவர்களுடைய ஐதீகம். நாம் அவரை நபி என்கிறோம், அவர்கள் கடவுள் என்கிறார்கள். அப்ப நபியாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன் மக்களுக்கு வந்து சொன்ன வார்த்தையை அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முசத்திக்கல் லிமா பைன யதை, நான் உங்களுக்கு மத்தியில் இறைவனின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தூதர். அது மாத்திரமல்ல, வ முபஷ்ஷிரம் பிரசூலி யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பின்னால் அஹ்மத் என்று சொல்லக்கூடிய ஒருவர் வரவிருக்கிறார். பெருமானாருக்கு பல பெயர்கள் இருக்கிறது, நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அஹ்மத், முஹம்மது, ஹாமித், இது போன்ற பல பெயர்களை அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார்.
அப்ப ஈசா என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ மத தலைவர் தன்னுடைய கூட்டத்திற்கு சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான். எனக்கு பிறகு அஹ்மது என்று சொல்லக்கூடிய ஒருவர் வரவிருக்கிறார். அல் குர்ஆன் பேசுகிறது. இதே விஷயத்தை தான் பைபிளினுடைய புதிய ஏற்பாடு யோவான் 16வது வசனம் பேசி காட்டுகிறது. இயேசு தன்னுடைய மக்களுக்கு கூறுகிறார், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றும் உங்களுடன் இருக்கக்கூடிய ஒரு தோற்றுவானை அவர் உங்களுக்கு அனுப்பி வைப்பார். இயேசு கிறிஸ்து பேசக்கூடிய வார்த்தை அது. என்றென்றும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு தோற்றுவான், அதாவது உருவாக்கக்கூடிய ஒரு தனி தீர்க்கதரிசியை உங்களுக்குள் அந்த பிதா அனுப்பி வைப்பார் என்று பேசிய வார்த்தையை புதிய ஏற்பாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, யோவானினுடைய அடுத்த ஏற்பாட்டில் இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பிதாவிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு பரிசுத்த ஆவியை அனுப்புவதற்காக நான் பிதாவிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். அவர் எப்பொழுது வந்து விட்டாரோ நான் இங்கிருந்து கிளம்பி விடுவேன் என்று ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன் மக்களுக்கு பேசிய வார்த்தையை பைபிள் இன்று அழைக்கும் அழிக்க முடியாத ஒரு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த அதே வசனத்தில், யோவானினுடைய அடுத்த வசனம் 16வது வசனத்திலே, நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுவேன், நான் போகிற போது உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் தன் மக்களுக்கு சொல்றாங்க, நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன், நான் இங்கிட்டிருந்து இங்கிருந்து கிளம்பிட்டா அது உங்களுக்கு பிரயோஜனத்தை தரும். நான் உங்களோடு இருந்தால் அந்த தோற்றுவான் உங்களிடத்தில் வரார். நான் உங்கள்கிட்ட இருந்து கொண்டே இருந்தால் பின்னாடி இன்னொருத்தர் வரப்போகிறார், அவர் வரமாட்டார். அப்ப நான் இங்கிருந்து கிளம்புவதுதான் பின்னால் ஒரு தூதர் வரப்போகிறார் என்பது உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை இன்று வரைக்கும் பைபிளினுடைய புதிய ஏற்பாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் இங்கிருந்து போகலைனா அவர் வரமாட்டார், நான் போவேனேயானால் அவரை நான் உங்களுக்கு இறைவனிடத்தில் என்னுடைய பரிசுத்த ஆவியிடத்தில் பேசி அவரை நான் அனுப்பி வைப்பேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் உலகத்தை கண்டித்து எல்லா மக்களுக்கும் அவர் உணர்த்துவார் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன் மக்களுக்கு பேசிய விஷயத்தை புதிய ஏற்பாட்டினுடைய பைபிளில் இன்று வரைக்கும் அழிக்க முடியாமல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம், யோசித்து பார்க்கிறோம். பைபிளில் மாத்திரமல்ல, இந்து சமய வேத நூட்களாக இருக்கக்கூடிய பகவத்கீதா போன்ற நூட்களிலேயும் இன்று வரைக்கும் பெருமானாரை பற்றிய நிறைய முன்னறிவிப்புகள் பார்க்கப்படுகிறது.
நிறைய முன்னறிவிப்புகள் இருக்கிறது. ரிக்வேதம் சாட்சி சொல்லும், யஜுர்வேதம் சாட்சி சொல்லும், சாமவேதம் சாட்சி சொல்லும், அதர்வன வேதம், அனைத்து வேதங்களும் பெருமானாரை பற்றிய முன்னறிவிப்புகளை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கிறது. வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தால் தெரியும், புராண அனைத்து நூல்களும் பெருமானாரினுடைய அங்க அடையாளங்களை பற்றி தொடர்ந்து பேசுகிறது. பல்விஷ புதா புராணம் என்று சொல்லக்கூடிய இந்து சமய நூல்களில் பிரதானமான நூல். எல்லா சமயோஜித புத்தியுடையவர்களுக்கும் அனைத்து நூலாசிரியர்களுக்கும் தெரிந்த நூல் இது. இந்த நூலினுடைய பாகம் 3, காண்டம் 3, அத்தியாயம் 3 ஸ்லோகம் 5 கீழ் 8 இப்படி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்நிய தேசத்திலிருந்து சமஸ்கிருதம் பேசாத பிறமொழி பேசக்கூடிய ஒருவர் வருவார். அவர் தன் தோழர்களோடு வருவார். சஹாபாக்கள், தோழர்கள்னா அந்த நூலில் எழுதப்பட்டிருக்கிறது, தோழர்களோடு வருவார். அதாவது நபி தன்னுடைய சஹாபாக்களோடு வருவார். அவர் பெயர் மஹாமூத் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்தினுடைய நூல்களில் மஹாமூத் என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தான் குறிக்கும் என்பதில் அனைத்து நபர்களுக்கும் தெரிந்த விஷயம்தானே. மஹாமூத், மஹ்மத், முஹம்மத், அஹ்மத் என்று பல சிறப்புகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கிறார். அந்த நூலில் அதோடு மாத்திரம் குறிப்பிடப்படவில்லை. அந்த நூலில் அடுத்து தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. ராஜபோஜ் அவரை வரவேற்பார். அதாவது அப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து மன்னர்களும் அவர்களை அந்நிய தேசத்திலிருந்து வந்திருக்கிறார் என்பதற்காக அவரை வரவேற்பார்கள். அவர் பேசுவார், ஓ மனித குலத்தின் சிறந்தவர்களே, ஒரு அரபுவாசியே, தீமையை அழிக்க வலுவான கூட்டத்தை அவர் உருவாக்கி இருப்பார், பாலைவன பகுதியிலிருந்து அவர் கிளம்பி வருவார் என்ற பல்விஷ புராணத்தில் இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன் அறிவிப்புகள் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஅஹும், தங்களுடைய பிள்ளைகள் அறிந்து வைத்திருப்பதை போல எல்லோரும் அறிந்து வைத்திருந்தார்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது ஒரு யூத பாதிரியார் வேகமாக மக்காவிற்கு ஓடி வருகிறார். கேட்கிறார், ஹல் உலித யௌமுன் ஃபில் பாரிஹா, நேற்று ஏதாவது ஒரு குழந்தை பிறந்ததா? கேட்டவுடன் சொல்லப்படுகிறது, ஆம், ஒரு குழந்தை, குறைஷி குலத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. வேகமாக அந்த குழந்தையை நான் பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வருகிறார். அன்னை ஆமினாவிடத்தில் அழைத்து சென்று குழந்தையை தூக்கி காட்டப்படுகிறது. பெருமானார் குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களுடைய முதுகை திருப்பி பார்க்கிறார். முதுகிலே நபித்துவ முத்திரையை அல்லாஹ் பதித்திருந்தான். ஹாத்தமுல் அம்பியா, முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எல்லா நபிமார்களுக்கும் ஒரு முத்திரையை அல்லாஹ் தந்திருப்பான். முஹம்மது என்ற குழந்தைக்கு அந்த முத்திரையை பார்த்துவிட்டு அந்த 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 பாதிரியார் பேசிய வார்த்தை வரலாறில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் யூதர்களை, பனீ இஸ்ரவேலர்களை விட்டுவிட்டான், அரபு குலத்தை அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டான் என்ற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொன்ன உடனே சொன்னாரு, என்னுடைய தௌராத் வேதத்தில் நான் பார்த்திருக்கிறேன், இறுதி தூதர் உலகத்திற்கு வந்துவிட்டார் என்பதற்குரிய அடையாளம் விண்ணிலிருந்து ஒரு எரிக்கல், ஒரு எரி நட்சத்திரம் பூமியை நோக்கி வந்து சற்று நேரத்தில் அது மறைந்து விடும். நேற்றிரவு அது மறைந்ததை நான் பார்த்தேன், நான் புரிந்து கொண்டேன் முஹம்மது பிறந்து விட்டார், எனவேதான் நான் ஓடோடி வந்தேன் என்று சொல்லி காட்டுகிறாரே. எல்லா வேதக்காரர்களும் தெரிந்து வைத்திருந்தார்களாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பின் ரகசியத்தை. எல்லா வேதக்காரர்களும் அதுல ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு நபர் அப்துல்லாஹ் பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு. யூதர்களாக இருந்து பெருமானாரினுடைய அங்க அடையாளங்களை பார்த்து ஒவ்வொன்றாக தெரிந்து கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றுக்கொண்டவர் அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு. யூதர்கள்லாம் அவங்ககிட்ட வந்து கேட்டாங்களாம், அல்லாஹ் நம்முடைய வம்சவழியை விட்டுட்டு அரபு தேசத்தை தேர்வு செய்திருக்கிறான், நீங்க போய் அவரை போய் நம்பி ஏற்றுக்கொண்டீர்களே கேட்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை முஹம்மதுடைய எல்லா அடையாளங்களும் தௌராத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தனை அடையாளங்களும் இந்த அரபு தேசத்தினுடைய முஹம்மதோடு ஒத்துப்போவதனால் தான் நான் இவரை இறுதி தூதராக ஏற்றுக்கொண்டேன் என்று அவர் பேசிய வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா வேதங்களிலேயும் அல்லாஹ் பெருமானாரை பற்றி குறிப்பிட்டு காட்டிவிட்டான். எல்லா அடையாளங்கள் பெருமானாருடைய சுன்னத்துக்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இள வயதில் இருக்கும் பொழுது ஹதீஜா அம்மையார் அவர்களுடைய பணியாள் மைசராவை பெருமானாரோடு அனுப்பி வைக்கிறாங்க. மக்காவை நோக்கி ஷாம் பகுதிக்கு தேச வியாபாரத்திற்காக வேண்டி அனுப்பி வைக்கும் பொழுது இந்த மைசராவும் உடன் சென்று கொண்டிருக்கிறார். பெருமானாருடைய அடையாளங்களை பார்க்கிறார், அற்புதங்களை பார்க்கிறார், வியந்து போகிறார். ஒரு நேரத்திலே இளைப்பாறுவதற்காக ஒரு மரத்தினுடைய நிழலில் அமர முகாமிட்டு தங்கியிருக்கிறார்கள். வியாபார கூட்டம் முகாமிட்டு தங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்து கொண்டிருந்தாங்க. மைசரா சொன்னார், முஹம்மது யார் ரசூலுல்லாஹ், நீங்க அந்த மரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுங்க. ரசூலுல்லாவும் தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட மரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கும் பொழுது அதுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பாதரி மடத்திலிருந்து எப்பொழுதுமே வெளிவராத ஒரு புஹைரா என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிரியார் ஓடோடி வருகிறார்.
ஓடோடி வருகிறார். ரெஸ்ட் எடுத்துக் கொண்டிருந்த முஹம்மதை பார்த்து சுத்தி சுத்தி நிற்கிறார். தூரத்தில் இருந்த அந்த பணியால் மைசரா பயந்து போய்விட்டார். ஏதோ பொருளை திருடுறதுக்காக வேண்டி வந்துட்டாரா, ஏதோ முஹம்மதை கொலை செய்வதற்காக வேண்டி வந்துட்டாரா? பயந்து போய் மைசரா ஓடோடி வந்து அந்த புஹைரா என்ற பாதிரி இடத்தில் கேட்கிறார், என்ன வேண்டும் உங்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த புஹைரா என்ற பாதிரியார் பேசுகிறார், தௌராத்தினுடைய வேதத்தில் நான் படித்திருக்கிறேன், இறுதி காலகட்டத்தில் ஒரு தீர்க்கதரிசி அல்லாஹ்விடத்திலிருந்து அனுப்பப்படுவார், அவர்தான் இறுதி தூதராக அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவார். அவருடைய முதல் அடையாளம் என்ன தெரியுமா? இந்த மரத்திற்கு கீழ் வந்து இளைப்பாறுவார், ரெஸ்ட் எடுப்பார் என்று தௌராத்துடைய வேதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் தான் இவரை தவிர வேறு யாரும் இந்த மரத்தின் கீழ் ஓய்வு எடுத்ததாக நான் பார்த்ததில்லை. நாங்கள் பல கோத்திரங்களாக இந்த பாதிரி மடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மரத்திற்கு கீழ் இளைப்பாறுவது இறுதி தீர்க்கதரிசியை தவிர யாரும் இருக்க மாட்டார்கள் என்று தௌராத்துடைய வேதத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. எனவே தான் இவரை நான் சுத்தி சுத்தி வந்து பார்த்தேன். இவரை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இவருடைய முதுகில் இறுதி நபியினுடைய அடையாளம் இருக்கும், காட்டுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லும் பொழுது மைசராவினுடைய கோரிக்கையின்படி ரசூலுல்லாஹ் தனது இறுதி அடையாளத்தை காட்டுகிறார்கள். வியந்து போகிறார்கள். ஹாத்தமுன் நபியின் என்ற முத்திரை இருப்பதை பார்த்து அனைத்து நபர்களும் வியந்து போகிறார்கள். வரலாறு சொல்லுகிறது. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு நபியை தந்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் அனுப்பப்பட்டதனுடைய மிக முக்கியமான நோக்கம் இதுதான். எல்லோரும் நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடியவர்களாக நம் அனைவர்களை